வணக்கம் வியூவர்ஸ், Pachyderm Tales-இன் கதை கேட்கலாம் வாங்க. அதில் அடுத்த புஸ்தகம் என்னன்னு கேட்டிங்கன்னா துப்பறியும் குட்டீஸ். குழந்தைங்க துப்பறியறதை பற்றி கதை எழுதியிருக்கோம். அநேகமாக நான் வாசிக்கிற கதைகளாகட்டும், நிறைய Pachyderm Tales எழுத்தாளர்கள் எழுதினதாகட்டும், எல்லாமே குழந்தைகளுக்கும் சேர்த்து தான் எழுதியிருக்காங்க. குழந்தைகளுக்காகவே நிறைய புக் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகம் குழந்தைகளுக்காக எழுதப்பட்ட புஸ்தகம்தான். நீங்கள் இந்த புஸ்தகத்தை வாங்கி உங்கள் குழந்தைகளோட பிறந்த நாளுக்கு மற்ற குழந்தைகளுக்கு பரிசாக கொடுக்கலாம். அவங்களையும் வாசிக்க செய்யலாம். அந்த வாசிக்கிற நேரத்தில் அவங்க தொலைக்காட்சி பார்க்குறது, மொபைல் பார்க்குறது கொஞ்சம் குறையும்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த கதையில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஹெல்மெட் திருடர்கள், விளையாட்டு திருட்டு, பணிவும் துணிவும், வானவீதியில் ஒரு உலா, வால்பாறை ஸ்பெஷல், சமயோஜித சகோதரிகள், camping and kidnapping, haunted house one, haunted house two, Anju பாப்பா, மணியான யோசனை, ஆற்றங்கரை மண்டபம், விளையும் பயிர், அம்மாவுக்காக, நன்றியும் நாணயமும், கதிரவனின் காதலன். இந்த தலைப்புலெல்லாம் யாரெல்லாம் கதை எழுதியிருக்காங்க தெரியுமா? Vasanthi Janardhanan, Melmangalam V Shyamala, Subashree Ravichandran, Gayathri Muralidharan, V Prabhavathi, Parvathi Nagamani, Steffi Vijay, Mathangi இவங்கெல்லாம் எழுதியிருக்காங்க. இதில் நம்ம எடுத்துக்க போகிற கதை வந்து இப்போது மணியான யோசனை. பிரபாவதி எழுதின மணியான யோசனை கதையை தான் இப்போ நான் உங்களுக்காக வாசிக்க போகிறேன். அன்று வழக்கம்போல் தோட்ட வேலை ஆசிரியர் வந்ததும் மாணவர்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ஹே என்று கத்திக்கொண்டே வகுப்பறையை விட்டு வெளியே வந்தனர். லீடர் ஆனந்த் எல்லோரையும் வரிசையில் நிற்க வைத்து பள்ளி தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றான். மாணவர்கள் பின்னாலேயே ஒரு நீண்ட கைத்தடியுடன் மாணிக்கம் சாரும் சென்றார். கைத்தடி மாணவர்களை அடிப்பதற்கு அல்ல. அங்கு தோட்டத்தின் வேலியில் ஏதேனும் சலசலப்பு கேட்டால் அதால் சத்தம் செய்து அடித்து பார்ப்பார். மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் வைத்திருப்பார். மாணவர்களுக்கும் மிகுந்த ஆர்வம் உண்டு. மாவட்டத்திலேயே மிக அழகான தோட்டமும் சிறந்த பராமரிப்பும் இருக்கும் பள்ளியாக இரண்டு முறை பரிசு வென்றுள்ளது இவர்கள் பள்ளி. அன்றைக்கு எல்லோருக்கும் அவரைக்காய் பறிக்கும் வேலை. மாணவர்கள் தட்டிக்கூடைகளை ஒருவர் பிடிக்க மற்றவர் பறித்து போட என ஐந்து ஆறு கிலோவுக்கு மேல் தேறியது. கடைசி பீரியடு என்பதால் தலைமை ஆசிரியர் அனுமதியுடன் பத்து நிமிடங்கள் முன்பு சில ஆசிரியர்களும் காய்கறி வாங்க விரும்பும் மாணவர்களும் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் கூடினர். காலையில் பறித்த கத்தரிக்காயும் இப்போது பறித்த அவரைக்காயும் ஏலம் விடப்பட்டது. ஆசிரியர் மாணிக்கத்திற்கு ரொம்ப சந்தோஷம். ஏலம் விடப்பட்ட பணம் ஆசிரியரிடமே கொடுக்கப்பட்டது. அவர் விதை உரம் வாங்கி கணக்கு தருவார். நல்ல ஆரோக்கியமான வழக்கமாக மாணவர்கள் ஈடுபாடும் இருந்தது. மாலை நான்கு மணிக்கு மணியடித்ததும் சிட்டாய் பறந்து வந்து ஆசிரியர் முன் நின்றான் செல்வமணி.
என்னடா மணி இப்படி ஓடி வர என்ற ஆசிரியரிடம், சார் தோட்ட வேலை வாத்தியார் ஆகணும் என்றான். ஏண்டா அப்படி சொல்ற என்ற ஆசிரியரிடம், எனக்குத்தான் படிப்பே வல்லியே சார் என்றான். ஆசிரியர் முறைத்தார். சார் நான் உங்களை சொல்லல சார் என்றான். அதுக்கு பத்தாம் கிளாஸ்ல நல்ல மார்க் எடுக்கணும், அப்புறம் தோட்டக்கலை பற்றி படிக்கணும்டா என்றார். கைப்பை, கண்ணாடி, சாப்பாடு கேரியர் எல்லாம் எடுத்து எக்ஸல் சூப்பரில் வைத்துக்கொண்டு வண்டியை ஸ்டார்ட் செய்தவர், ஏய் மணி பார்த்து வீட்டுக்கு போடா என்றார். கிளம்பிய வண்டி பத்தடியில் பிரேக் போட்டு நின்றது. பை மூட்டையை தூக்கி கொண்டு இரண்டடி நடந்தவன் சட்டென்று திரும்பி பார்த்தான். என்னாச்சு சார் என்று கேட்டுக்கொண்டே வந்தான். எலே, என் கையில மோதிரத்தை காணும்டா என்றார். ஷாக்கானது செல்வமணிக்கு. இறங்குங்க சார், யோசிக்கலாம் என்றான். இருவருக்கும் எதுவும் பிடிபடவில்லை. பள்ளியிலும் யாரும் இல்லை. அரை மனதுடன் ஆசிரியர் செல்லும் வழியை பார்த்தவாறு நின்றிருந்தான். அங்கேயே ஒரு கல்லு மேல உட்கார்ந்து யோசிக்கலானான். அவரைக்காய் பறித்தது, ஏலம் விட்டது இவற்றை மறுபடி மறுபடி எண்ணத்தில் ஓடவிட்டான். பியூன் கதிரேசன், ஏய் அங்க எதுக்கு உட்கார்ந்திருக்க, எழுந்து வீட்டுக்கு போ என்றதும், இதோ போறேன்னே என்று அரை மனதுடன் கிளம்பினான். யோசனை யோசனை யோசனைதான் அவனுக்கு. இரவு படுக்கும் முன் சட்டென கண்முன் ஒரு காட்சி. ஆம், தலைமை ஆசிரியர் காய்கறிகள் விற்ற பணத்தை வாங்கும்போது சார் கையில் மோதிரம் இல்லை. அப்படியென்றால் அதற்கு முன் ஆறாம் கிளாஸ் படிக்கும் செல்வமணிக்கு தோட்ட வேலை செய்வதும் அந்த ஆசிரியர் மாணிக்கத்தையும் ரொம்ப பிடிக்கும். யோசித்தபடியே தூங்கி போனான் செல்வமணி. அதிகாலை நான்கு மணி இருக்கும். சட்டென விழித்து கொண்டான். பக்கத்தில் படுத்திருந்த அவன் தந்தை செல்வம், என்னாச்சுடா என்று கேட்டபடி எழுந்தார். மணி எல்லாவற்றையும் சொன்னான். எப்படியாவது ஆசிரியர் மோதிரம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டினான். சட்டென ஒரு யோசனை தோன்றியது. அப்பா, காலையில சீக்கிரம் பள்ளிக்கூடம் போகணும்பா, நீயும் வரியாப்பா என்று கேட்டான். வரேன் கண்ணு, போகலாம் என்றார் தந்தை. எட்டு மணிக்கே பள்ளிக்கு சென்றான். பியூன் கதிரேசன் இன்னும் வரவில்லை. ஆயாக்கள் மாத்திரம் வந்து விளையாட்டு திடலை பெருக்க ஆரம்பித்தனர். இரண்டு ஆயாக்களையும் கவனித்தவாறே இருந்தான். ஆனாலும் அவன் மனதில் தோன்றிய யோசனையை தெரிவிக்க மாணிக்கம் சாருக்காக காத்திருந்தான். இவர்கள் அவரைக்காய் பறிக்கும்போது மாணிக்கம் சார் கத்தரிக்காய் செடிகளில் முற்றிய இலைகள், வேர்ப்பகுதியில் இன்னும் கொஞ்சம் மண் கட்டுவது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருந்தார். பிறகு பைப்படியில் கை கால்களை நன்கு அலம்பினார். அங்குதான் விழுந்திருக்கும் என்று திட்டவட்டமாக நம்பினான். ஆசிரியர் கொஞ்சம் வருத்தம் தோய்ந்த முகத்துடன் வந்தார். செல்வமணி அவரிடம் சென்று, சார் எனக்கு ஒரு யோசனை, யாரிடமும் சொல்லாமல் முதலில் தோட்டத்திற்கு போகலாம் வாங்க சார் என்றான். இருவரும் பைப்படியிலிருந்து நீர் ஓடி செடியில் பாயும் இடத்தில் தேடலாயினர். இரண்டு கைகளாலும் மண்ணை கிளறி கிளறி பார்த்து கடைசியில் ஒரு இடத்திலிருந்து எடுத்து கொடுத்து விட்டான். ஆசிரியர் வியந்து கேட்டதற்கு, இல்ல சார், அந்த மோதிரத்துல எஸ் இன்ஷியல் இருக்கும் சார், என் பேர் போட்ட மாதிரியே தோணும், அடிக்கடி பார்ப்பேன், நேத்தைக்கு எப்ப வரைக்கும் பார்த்தேன்னு யோசிச்சேன், நீங்க கையலம்பி காய்கறி ஏலம் விடும்போது உங்கள் கையில் இல்லை என்பது புரிந்தது.
அதான் கிடைச்சிருச்சுல்ல, விடுங்க சார் என்றான். ஆசிரியர் யாரை கேட்பது, எப்படி தேடுவது, காய்கறி வாங்கியவர்களிடம் கேட்டால் என்ன நினைப்பார்கள், தலைமை ஆசிரியர் என்ன சொல்வார் என்று தலையை பீத்து கொண்டிருக்கும் போது செல்வமணியின் மணியான யோசனை அவரது மோதிரத்தை மீட்டு தந்தது. மனதார நன்றி சொன்னார். நாமும் செல்வமணிக்கு நன்றி சொல்வோமா? இதுபோல் குழந்தைகளுக்கான கதைகள் நிறைய இருக்கும். இந்த புத்தகத்தின் விலையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துள்ளேன். நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைகளுக்கு பரிசாக கொடுக்கலாம். உங்கள் குழந்தைகளின் பிறந்தநாள் விழாக்களில் பரிசாக கொடுக்கலாம். அவர்கள் நண்பர்களுக்கு பரிசாக கொடுக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த கதையில் சந்திப்போம்.